வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2025. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் பிரதீப மகாநாமகேம இவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த நாட்டில் மரண தண்டனை தேவை, மரண தண்டனை இருந்தால்தான் இந்த நாட்டை ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வரலாம் என்று சொல்லி ஒரு தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார் முன்னாள் மனித உரிமை ஆணையாளர் பிரதீப மகாநாமகேம. அது பற்றி ஒரு செய்தி உண்டு. அடுத்ததாக இலங்கை போலீசாரை புலனாய்வு செய்கிறதுக்கு குற்ற புலனாய்வு துறையிலே ஒரு பிரிவு இன்றைக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் முன்னைய காலங்களில் அரசியல் தான் எல்லாத்தையும் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்குது, போலீசார் நடத்தி இருக்குது, எல்லாத்தையும் நடத்தி இருக்கிறபடியால் போலீஸுக்குள்ள முழுவலுக்குள்ளேயும் அரசியல் பூந்துட்டுது. அரசியல் தான், அரசியல் செல்வாக்கு பூந்தபடியால் போலீஸ் திணைக்களம் அவ்வளவும் ஸ்தம்பிச்சு போயிருந்தது. செயல்முறை முழுவதும் போலீசாருக்கு அரசியல்வாதிகள் சொல்றதை நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்தவர். ஆனபடியால் போலீசாரை கிளீன் பண்ண வேண்டிய ஒரு வேலை இருக்குது இந்த அரசாங்கத்துக்கு இருக்கிறபடியால் அரசாங்கம் இப்ப முக்கியமாக தெரிவு செய்யப்பட்ட ஆட்களை வச்சு அவர்களை மூலமாக இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சுத்தம் செய்கிறது என்ற மாதிரியான ஒரு செய்தி ஒன்று வந்திருக்குது. அடுத்த செய்தியாக யாழ்ப்பாணத்தில் இந்த போதைப் பொருட்கள் கட்டுப்படுத்தப்பட்டு விட்டது. போதைப் பொருள் பரிவர்த்தனைகள் தெற்கு பக்கத்திலிருந்து வர்றது கொஞ்சம் குறைஞ்சி போச்சுது. இப்போ நெருக்கடிகள் இருந்தது, கைதுகள் நடக்குது, போலீசாருடைய கண்காணிப்புகள் இருக்கின்றோன்னு போதைப் பொருட்களுடைய வரவு குறைஞ்சிட்டுதுன்றோன்னு குடிமகன்கள் சும்மா இருப்பினுமா. அவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் தங்கள்கிட்ட இருக்கவே இருக்கிறது சீனியும் ஈஸ்டும் இருக்கிறது, நாங்கள் பழைய பழங்களையும் வாங்கி போட்டு கசிப்பு அடிக்கலாம்னு சொல்லி அந்த கசிப்பு அடிக்கிற தொழிலில் துவங்கி இருக்கணும். சென்ற 14ஆம் தேதியிலிருந்து நேற்றைய 20ஆம் தேதி வரைக்கும் கைது செய்யப்பட்டவர்கள், கைது செய்யப்படாமலுக்கு தப்பியோடினவர்கள விட்டாலும் 29 பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். நிறைய காடிகள், அந்த ஊழல்களும் நிறைய கசிப்பு உற்பத்தி செய்த கசிப்பு போத்தல்களும் கைப்பற்றப்பட்டிருக்கிறதாக ஒரு தகவல். இந்த மூன்று செய்தியையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது செய்திக்குள் வருவோம். முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் பிரதீப மகாநாம கேம என்றவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இந்த போதைப் பொருட்களை அதிகமாக இருந்த பொழுது அந்தந்த நாடுகளில் கட்டுப்படுத்த முடியாமலுக்கு திண்டாடின பொழுது மரண தண்டனை தான் அவர்களுக்கு உதவி இருக்கிறது. அந்த வகையில Singapore, China, Japan, India, Myanmar, Afghanistan, Bangladesh, Vietnam இந்த நாடுகள் எல்லாம் போதைப் பொருட்கள் எக்கச்சக்கமாக தலை தூக்கி நின்ற பொழுது மரண தண்டனையை கொடுத்துத்தான் அந்த ஒரு கட்டுக்குள் கொண்டு வந்தவர்கள். அதே போல இலங்கையிலும் தற்காலிகமாக ஏன் ஒரு மரண தண்டனையை நிறைவேற்றுகிறதை கொண்டு வரக்கூடாது என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். அரசாங்கத்தை நோக்கி கேட்டிருக்கிறார். என்னென்று சொன்னால், இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை எடுக்கிறதாக இந்த அரசாங்கம் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருந்தது தேர்தலுக்கு முதல். தேர்தல் நேரத்தில் சொல்லிக் கொண்டது நிறைய வாக்குறுதிகளுக்குள்ளே ஒரு வாக்குறுதியாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் எடுக்கப்படும் என்றிருந்தது. இந்த பயங்கரவாத தடை சட்டம் இன்றைக்கு எடுக்கப்படுமா இருந்தால் இன்றைக்கு இருக்கிற குற்றவாளிகள், இந்த போதைப் பொருட்களில் கைது செய்யப்பட்டவர்கள், இந்த பாதாள உலக கோஷ்டிகளில் கைது செய்யப்பட்டவர்கள், இவர்கள் எல்லாம் பெயில எல்லாரும் வெளியில வந்துடுவாங்க. காசு பிணை, சரீர பிணை, அப்படி பிணிகள்ல வெளியில வந்து வேறு வெளிநாடுகளுக்கு ஓடுவினோம் அல்லது அரசாங்கத்துக்கு எதிரான வேலைகளை செய்வினோம். ஆனபடியால் அப்படி ஒரு பயங்கரவாத தடை சட்டத்தை எடுக்கிறதா இருந்தால் உடனடியாக பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலான ஒரு சிறந்த சட்டத்தை இயற்றி போட்டுதான் பயங்கரவாத தடை சட்டத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லியும், பயங்கரவாத தடை சட்டத்தை எடுத்தாலும் சரி வச்சு கொண்டிருந்தாலும் சரி, இந்த போதை பொருட்களை இந்த பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு தற்காலிகமாக இந்த நாட்டுக்கு தேவைப்படுறது ஒரு மரண தண்டனை தேவைப்படுகிறது என்று சொல்லி தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். அரசாங்கம் எந்த அளவுக்கு அரசாங்கமும் யோசிச்சு கொண்டிருக்குது. இப்ப ஜனாதிபதியும் சொல்லியிருந்தவர் ஜப்பானுக்கு போய் வந்தவள் சொல்லியிருக்கிறார், இலங்கையிலேயே என் மரண தண்டனை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் கேட்டிருந்த அந்த கருத்துக்கும் இன்றைக்கு இந்த மனித உரிமை ஆணையாளர் பிரதீப மகாநாம கேம சொல்ற கருத்துக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கோ தெரியல. விரைவில் இலங்கையில் மரண தண்டனை அமுல்படுத்தப்பட்டாலும் வியக்கிறதுக்கு இல்லை என்றதுதான் இன்றைய இந்த செய்தியினுடைய தாக்கமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு, இன்னும் அடுத்த செய்தியாக இலங்கை போலீசாருக்கு எதிராக வேவு பார்க்கறதுக்கு ஒரு புலனாய்வு துறையை போலீஸ் துறைக்குள்ளேயே நிறுவி இருக்கணும் என்று தெரியுது. ஏனென்றால் முன்னிய காலங்களில் அரசாங்கங்கள் சொல்லுற வேலைகளைத்தான் போலீஸ்காரர் செய்து கொண்டிருந்தவர். அரசியல் தான் அங்க வேலை செய்தது. நீதிமன்றம் ஒரு தண்டனையை நிறைவேற்றி அந்த தண்டனையை அந்த நடைமுறைப்படுத்த முடியாவிட்டால் உடனடியாக போய் நடைமுறைப்படுத்துறது போலீஸாகத்தான் இருக்கும். அதே போல அரசாங்கம் நினைக்கிற விடயங்களை நடைமுறைப்படுத்துறது போலீசின் கையில் இருக்கிறபடியால் போலீசாரினுடைய வீச்சை கட்டுப்படுத்தி அரசியல் செல்வாக்கு முன்னுக்கு இருந்தபடியால் இந்த பாதாள உலக குழுவினருக்கும் இந்த போத வஸ்துக்காரரும் அரசியல் கட்சியில உள்ளவர்கள் இருக்கிறபடியால் போலீசாருடைய நடவடிக்கைகள் முழுவதும் அந்த பாதாள உலக குழுவினருக்கு சார்பாக இருந்திருக்குது. இன்றைக்கு நிறைய பேர் இதுக்குள்ள ஒற்றர்கள் மாதிரி ஒவ்வொருத்தருடைய பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கு நெருக்கடி வரப்போகுதுன்றோன்னு சொல்லி கொடுத்து அதுல இந்த தப்பு வைக்கிற வேலையெல்லாம் நடந்திருக்குது. சமீபத்தில் இந்தோனேசியாவில் இருந்து இந்த பாதாள உலக குழுக்களை கைது செய்கிறதுக்கு கைகள் பத்திர பத்மே போன்ற அந்த 5-6 பேரை கைது செய்கிறதுக்கு போலீசார் இங்கே வெளிக்கிடினோன்னு சொன்னோன்னு ரோகான் ஒழுகலை அதுக்கண்டு வலிக்கிறார். அவர் வெளிக்கிட்டு போறதுக்கு முதலே அவர் வரப்போறார் என்ற செய்தியை இங்குள்ள போலீஸ் டிபார்ட்மெண்டில் இருந்து ஒருவர் சொல்லி கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு அவர் கண்டுபிடிக்கப்பட்டுட்டார். ஆனால் இப்படி சொல்லி கொடுத்துட்டார். அப்படி இருந்தும் அங்க வந்து ஒரு இன்டர்போலுடைய உதவியும் இந்தியாவினுடைய ரோவினுடைய உதவியும் இந்தோனேசிய போலீசாருடைய உதவியும் இருந்தபடியால் அந்த பாதாள உலக குழுவினர் தப்பிக்காமலுக்கு அவர்களை கைது செய்கிறதுக்கு வசதியாக இருந்தது. ஆனால் இப்படியான ஒற்றர்கள் இதுக்குள்ள போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கிறபடியால் அவர்களை நிச்சயமாக களையெடுக்கணும் என்று சொல்லி இன்றைக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஒரு புலனாய்வுத்துறையை நிறுவி இருக்கிறதாக தெரியுது. ஏனென்றால் இசாரா செவந்தியை நேபாளத்தில் போய் கைது செய்கிறதுக்கு போறதுக்கு ரொகான் ஒழுகலை என்ன செய்கிறாருன்னா தான் வருத்தம் என்று சொல்லி லீவ் எடுத்து வீட்டில் தங்கியிருக்க போறோம் பொய் சொல்லி போட்டு தான் நேபாளத்துக்கு பறந்தவர். ஏனென்றால் அதை போறது தெரிஞ்சு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள போட்டு கொடுத்துருவேன் சொல்லி கொடுத்துருவேன் என்று பயத்தால அவர் சொல்லாமல் போக வேண்டியிருந்தபடியால் இங்க நிறைய களையெடுப்பு இருக்கிறபடியால் இன்னைக்கு குற்றப்புலனாய்வு துறையினர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஒரு புலனாய்வுகளை செய்து கொண்டிருக்கணும் என்றதும் ஒரு செய்தி. அடுத்த செய்தியாக யாழ்ப்பாணத்துல போதைப் பொருட்களுடைய பரிவர்த்தனை குறைஞ்சிட்டு போல இருக்குது. தெற்கில இருந்து கொண்டு வரைக்குள்ள வழி வழியில போலீசாருடைய கெடுபிடிகள் இருக்குது. மற்றது போலீசாரும் கொஞ்சம் இதுக்குள்ள மும்முரமாக எல்லா இடமும் பரிசோதனைகளும் ஒரு நெருக்கடியான நேரம் இருக்குன்னு சொன்னோன்னே குடிமகன்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது இந்த ரிஸ்க் எடுக்கிற வேலை என்னத்துக்கு எங்களுக்கு இருக்கவே இருக்கிறது கசிப்பு என்று சொல்லி போட்டு கசிப்பு காய்ச்சுற வேலையில ஈடுபட்டிருக்கணும். அதுல இந்த 14ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிக்கு உட்பட்ட ஒரு வாரத்துக்குள்ள 29 பேர் கைது செய்யப்பட்டிருக்கணும். கைது செய்யப்பட்டவையோட ஊறல்கள், அந்த கசிப்பு காய்ச்சறதுக்கான ஊறல்கள், மற்றது காய்ச்சிய கசிப்பு போத்தல்கள், இவைகளோட சேர்ந்து இந்த 29 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு இப்ப தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதாக ஒரு செய்தி வருகிறது. இவ்வளவுதான் நண்பர்களே இன்றைய செய்தி. இன்னொரு செய்தியை சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதுகளை உங்களுடைய கருத்து பகுதியில் பதிவிட்டுக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.